அனைவருக்கும் வணக்கம். ஒருவன் மகிழ்ச்சியாக ரிலாக்ஸ்டாக இருந்தால் மட்டும்தான் ஒழுக்க சீலனாக இருக்க முடியும் என்கிறார் ஒருவர். இன்னொருவர் ஒழுக்கமாக இருந்தால் மட்டுமே அவன் மகிழ்ச்சியாக வாழவே முடியும் என்கிறார் மற்றொருவர். இதில் எது சரி, எதை பிடித்து எதை அடைவது என்பது இன்றைக்கான கேள்வி. சரி, இன்றைக்கான செஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லா போச்சு. ஏன் அப்படின்னா ரெண்டு பக்கமும் வாதம் மிக அற்புதமாக இருந்தது. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் எனினும் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். சூப்பர்பா டிராகன் படத்தை வச்சு அற்புதமா இதுக்கு விளக்கம் கொடுத்தீங்க. ஏன்னா அவனுக்கு ஒழுக்கம் கடைசியில என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவனுக்கு அவனுடைய பதவி போச்சு, பணம் போச்சு, நல்ல பெரிய பணக்கார வீட்டு ஒரு வரன் போச்சு, எல்லாம் போச்சு. விழுப்பம் தரலாம், இந்த ஒழுக்கமா நீ இருக்க போறதுனால அது விழுப்பம் தரலாம், ஆனாலும் நீ ஒழுக்கத்தை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத அந்த ஹீரோ வந்து கிளைமேக்ஸ்ல அழகா எடுத்து காட்டி எக்ஸ்பிளைன் பண்றாரு. அந்த படம் ஃபுல்லா கிட்டத்தட்ட அந்த ஒழுக்கத்தை மிக அற்புதமாக விளக்கி தருவதாக இருக்கின்றது அப்படின்னு பேசிட்டு இருக்கிற அதே வேளையில தில்லாலங்கடி அப்படின்னு இன்னொரு படமும் இருந்ததே. அந்த படம் முழுக்க பிரதானமாக போற்றப்பட்டது எது அப்படின்னா சந்தோஷம், ரிலாக்ஸேஷன் ஆஃப் the mind மட்டுமே அது முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் பண்ணி, நீ if you are cool in your heart, if you are cool in your mind அப்படின்னா உன்னுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லா இருக்கும், எஃபிஷியன்டா இருக்கும், வேற லெவல்ல இருக்கும். இன்ஃபேக்ட் தோல்வியும் உனக்கு ஒரு சுகமாக இருக்கும், தோல்வியும் ஒரு சுகம் தானடான்னு அதுல ஒரு பாட்டே வரும். அப்போ எல்லா இடத்துலயுமே நீ ஹாப்பியா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நீ அன்புலதான் இருப்ப, நீ நல்லது மட்டும்தான் பண்ணுவ அப்படிங்கிற ஒரு விஷயத்த சுட்டி காட்டுறதுக்காக ஒரு படத்தையும் காட்டியிருந்தாங்க. ஸோ அதனால இன்னும் 2-3 ஆன்சர்ஸ் வந்து ரெண்டும் இன்டர் ரிலேட்டட் தானே, இன்டர் டிபெண்ட் தானே, how to ஆன்சர்னே சொல்ல முடியலையே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இங்கே வந்தது என்பதையும் நாம் காண்கின்றோம். சரி, எப்ப நான் எப்படிதான் புரிஞ்சுக்கிறது? ரெண்டுமே ஈக்குவலி இம்பார்ட்டன்ட்னு சொன்னா அது என்னது ஆன்சரு, எதை வச்சு நான் என்ன போறது அப்படின்னு சொல்லித்தானே ஆகணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, என்னுடைய ஆன்சரா நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, ஒழுக்கம் தான் பிகினிங் அப்படிங்கிறதுல எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா பிகினிங்ல ஒழுக்கமா இருந்துட்டு கடைசி வரைக்கும் ஒழுக்கமாவே இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா பிரயோஜனப்படாது, நீங்க ஒழுக்கமா இருக்க மாட்டீங்க. The ஒழுக்கம் cannot be permanently retained unless you achieved the happiness. So ஒழுக்கமா இருக்கிறது நோக்கமே நான் ஆனந்தத்தை அடைவதற்காக. ஆனால் நான் ஒழுக்கமாக இருந்த அந்த ஆனந்தத்தை பெற்றுவிடாமல் போனேன் என்றால் கண்டிப்பாக இந்த ஒழுக்கம் கூட தவறிவிடுவானாக மாறிவிடுவேன் என்ற காரணத்தினால் we should be very careful in dealing with that. அப்ப என்னதான் சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, let us start with ஒழுக்கம் அப்படின்னு சொல்றோம். சரியா? நீ ஒழுக்கத்தை ஸ்டார்ட் பண்ணு. ஏன் பண்ணு அப்படின்னா, ஆனந்தத்திற்கான திறவுகோள் நிறைய விஷயங்கள் கண்ணன் கீதையில சொல்லியிருக்கான். கர்மயோகம் சொல்லியிருக்கான், பக்தி யோகம் சொல்லியிருக்கான், ஞான யோகம் சொல்லியிருக்கான். இது எல்லாமே ஆனந்தத்திற்கான வழிகள் தான், திறவுகோள் தான், இல்லைன்னு சொல்லலை. அதே கண்ணன் கீதையில ஏன் தெய்வீக லட்சணம்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒழுக்கங்களை பத்தி பேசணும்?
அதை ஏன் ஞான லட்சணங்கள்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒழுக்கங்களை பத்தி பேசணும்? அப்போ இந்த கர்மயோகம் பக்தி யோகம் ஞான யோகம் சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் விட்டிருக்கலாமே. அதே கண்ணன் மீண்டும் இந்த ஒழுக்கத்தை பிரதானமாக வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றான் என்பதை காண்கின்றோம். முக்குணங்களை பத்தி ஏன் பேசணும்? முக்குணங்களை சாத்வீகத்தை ஏன் உசத்தி பேசணும்? இந்த தமோ ரஜோ குணங்களை நீ வந்து வேற இருக்கணும்னு ஏன் சொல்லணும்? சரி, இந்த விஷயங்கள்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இருக்கு. அப்ப கண்ணனுடைய நோக்கம் தான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய நோக்கம் நீ கர்ம பக்தி ஞான யோகத்தின் வழியாக ஞானியாவதுதான், ஆனந்தத்தை இப்படி நீ அடைய வேண்டும் என்பதுதான். ஆனால் அது கூட முடியல அப்படின்றப்போ என்ன செய்யறது? உன்னால கர்ம யோகத்தை ஃபாலோ பண்ண முடியல, உனக்கு பக்தியே வரமாட்டேங்குது, ஞானம் ஏறவே இல்லைன்னா என்னையா செய்யறதுன்னா, நீ ஒழுக்கமே இல்லாதவனாக இருந்தால் மட்டும்தான் ஒன்று கூட வராது. சரியா? பேசிக்கலி இந்த கர்ம பக்தி ஞானத்திலேயே நான் என்ன பேசிட்டு இருந்தேன் அப்படின்னா, வெரி பிகினர்ஸ்க்கு கர்மா ஈஸியா வரும், கர்மயோகம் ஈஸியா வரும். ஓரளவுக்கு 50-50 கரப்ஷன், அதாவது 50 ஞானத்துல ஆசை 50 அஞ்ஞானத்துல ஆசை இருக்கிறவங்களுக்கு பக்தி கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு 70-80 ஞானத்துல இருக்கிறவனுக்கு தான் ஞானமே புரியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம பேசியிருந்தோம். பட் நான் என்ன சொல்றேன், even you are not eligible for karma yoga, கர்ம யோகத்துக்கு கூட உன்னால முடியல, உன்னால எலிஜிபிள் ஆக முடியல அப்படின்னு சொல்லும் போது நீ அந்த அளவுக்கு ஒழுக்க கேடான வாழ்க்கையில் இருந்தால் மட்டும்தான் அப்படி இருக்க முடியும். அப்போ வெரி பிகினிங் என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒழுக்கம் தான் வருது. அப்போ நீ ஒழுக்கத்தை பல்லு கடிச்சுக்கிட்டு ஃபாலோ பண்றது அப்படிங்கிறது சரியான தப்பு தான். மேடம் வேற வழி இல்லைங்க, பிகினிங்ல வேற வழி இல்லை. பல்ல கடிச்சுக்கிட்டா ஃபாலோ பண்ணு. எது வரைக்கும்னா கர்ம யோகத்தை பக்தி யோகத்துல என்ட்ரி ஆற வரைக்கும். ஒன்ஸ் அதுல டச் ஆகி அதுல என்ட்ரி ஆகி அது கொஞ்சம் உள்ள ஏற ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த ஒழுக்கம் இயல்பா வர ஆரம்பிக்கும். இந்த இயல்பா வர்ற வரைக்கும், சாரி, இந்த கர்மயோகம் பக்தி யோகம் உனக்குள்ள என்ட்ரி ஆற வரைக்கும் நீ பல்ல கடிச்சுக்கிட்டு பண்ண வேண்டியது இருக்குங்கிற ஞானேஸ்வரியில அந்த அளவுக்கு சொல்லியிருக்காருங்க. வேடிக்கை காட்ட எண்ணி கூட உன் புலன்களுக்கு செல்லத்தை கொடுத்து விடாதே, பல்ல கடிச்சுக்கிட்டாவது நீ வந்து புலன் அடக்கித்தாண்ட ஆகணும்னு அந்த அளவுக்கு ஏங்க டிசிப்ளினை வந்து வலியுறுத்தணும். But it is not a permanent solution கண்ணனுக்கு தெரியாதா? பல்ல கடிச்சுக்கு நீ ஃபாலோ பண்ண உருப்படவா முடியும்? தெரியுங்க கண்ணனுக்கு. ஆனா தரிகட்டு திரிந்து கொண்டிருக்கும் இந்த மனதை, அலைவாய்ந்து கொண்டிருக்கும் இந்த மனதை ஓரளவுக்கு கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு சில ஒழுக்கங்களுக்குள் நீ பிரவேசிக்கத்தானே வேண்டியிருக்கின்றது. ஆதலால் சில ஒழுக்கங்களின் உண்மைகளை எடுத்து சொல்லி அந்த ஒழுக்கம் தான் உனக்கு நன்மையை தரும்னு ஏதோ ஒரு வழியில ஒரு ஒழுக்கத்துக்குள்ளே நீ சென்றால் மட்டும்தான் அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் கர்மயோகத்தையாவது ஃபாலோ பண்ண முடியும், பக்தி யோகத்தை ஃபாலோ பண்ண முடியும். இப்படி கர்ம பக்தி யோகங்களை செய்துவிட்டால் இப்ப கண்டிப்பா செய்யணுங்கிறதான் என்னுடைய வாதம். நான் என்ன சொல்ல வரேன்னா, வெறும் ஒழுக்கத்தை மட்டும் கடைபிடிச்சிட்டாலும் ஆனந்தம் வராதுன்னு நான் சொல்ல வரேன். ஒழுக்கத்தை கல்லை படிச்சுட்டு கல்லை படிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஞானத்தை பெறுவதற்கு, ஆனந்தத்தை பெறுவதற்கான தகுதியை பெறுகிறான்னு மட்டும்தான் நான் சொல்ல வரேன்.
I'm not directly telling that ஒழுக்கம் will directly give you the பேரானந்தம் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் பேரானந்தத்திற்கு விதை கண்டிப்பா ஒழுக்கம் தானே. ஏன்னா இதுதான் அதுக்கு உண்டான மெச்சூரிட்டி உனக்கு கொடுக்குது. பக்தி யோகத்துக்கோ ஞான யோகத்துக்கோ கர்ம யோகத்துக்கு உண்டான மெச்சூரிட்டியை கொடுக்கறதே இந்த ஒழுக்கம் தான். கொஞ்சமாவது உன் மனம் பக்குவப்பட பக்குவப்பட, கொஞ்சம் ஒழுக்கமாக வாழ வாழ நீ அதுக்கு பக்குவப்படுகிறாய். அப்ப கொஞ்சம் இதுல ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணிட்டு நீ பக்திக்கு தயாராகு, கர்ம ஞான யோகங்களுக்கு தயாராகு. இப்படி அதையும் நீ கடைபிடித்து வரும்போது இது இயல்பாகும், இது பெர்மனன்ட் ஆகும். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதா? ரெண்டு ஈக்குவலி இம்பார்ட்டன்ட் என்னவோ உண்மைதான், இல்லைன்னு நான் சொல்லல. But at the same time how to start with அப்படின்னா யாருக்கு அப்படின்னா, அதான் நீங்க சொன்னீங்க, அட்வான்ஸ்டு ஞானிகளுக்கு வந்து ஆனந்தத்துல இருந்து வந்துடலாம், பட் வந்து எங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து ஒழுக்கத்துல இருந்து தான் வர முடியும் அப்படின்னு சொன்னா ஆன்சர் ரொம்ப கரெக்ட். ஏன்னா ஒண்ணுமே இல்லை, எனக்கு அவ்வளவு கறிக்கட்டு போய்கிட்டு இருக்கிற மனசு கிட்ட போயிட்டு கர்ம யோகம் சொன்னாலும் ஏறாது, ஒரு யோகமும் ஏறாதுங்க. ஆகதால் அவர்கள் ஒழுக்கத்தை தான் பிரதானமாக கைப்பிடித்து எப்படியாவது பல்லை கடித்துக் கொண்டால் காலையில 5 மணிக்கு எந்திரிக்கணும், யோகா பண்ணணும், ஏதோ one some kind of discipline, whether you like it or don't like it, you must follow அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போகணும். பட் அது கடைசி வரைக்கும் பல்ல கடிச்சிருக்கலாம் சாதிக்க முடியாது. இந்த ஒழுக்கமே உங்களுக்கு ஆனந்தத்தெல்லாம் கொடுத்துறாது. இதுல வேணா ஒண்ணு சொல்லலாம், அந்த ஒழுக்கத்தை கொஞ்சமாவது நீயா, ஏன்னா அது பல்ல கடிச்சிட்டு தான் பண்றீங்க, ஆனாலும் எனக்கு இது ஒரு கர்மயோகம் ஞான யோகம் ஆகிருக்கான மெச்சூரிட்டி எனக்கு கொடுக்கும் இல்லையா, அதுக்காக நான் பண்றேன்னு ஓரளவுக்கு உங்கள் மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்க பண்ணுங்க. அதுக்காக பல்ல கடிச்சுக்கிட்டே பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல. முடியல அப்படிங்கிறப்ப பல்ல கடிச்சிட்டு தானே பண்ண வேண்டியது இருக்கு. சோ பல்ல கடிச்சிட்டு பண்ணிட்டு நீ பக்தி கர்மத்துக்குள்ள என்ட்ரி ஆகணும். உன் மனதை முதிர்ச்சி செய்ய வைக்கணும். வச்சு இதை ரிலாக்ஸ் பண்ணி அப்ப கடைசி வரைக்கும் நீ ஒழுக்கத்தை ஆட்டோமேட்டிக்கா ஃபாலோ பண்ணிடுவ. எப்போ நீ கர்ம ஞான பக்தி யோகத்துக்குள்ள என்ட்ரானதுக்கு அப்புறம் இதை ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஃபாலோ பண்ணிடுவோம். அதனால் இரண்டு முக்கியமே. ஆனாலும் மிக பிகினர்ஸாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒழுக்கத்திலிருந்து தான் ஆரம்பிக்க முடியும்.
வாடி.
அதை ஆரம்பித்துத்தான் நாம் அடுத்து கர்ம பக்தி ஞான மார்க்கத்தின் மூலியமாக அதை ஆனந்தமாக வைத்துக் கொள்ள முடியும். ஆதலால் இரண்டு முக்கியமே என்றாலும் எப்படி எது நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத ஆன்சர் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். டவுட் இருந்தா கேளுங்க.